அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? எத்தனை தான் வழிபாடு செஞ்சோம், பரிகாரங்கள் செஞ்சோம், அதுக்கான பலன்கள் வந்து கிடைக்கல, அந்த குறிப்பிட்ட வேண்டுதல் வந்து நிறைவேறல அப்படின்னுட்டு நிறைய பேர் வந்துட்டு நினச்சி வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆறே நாட்களில் உங்களுடைய நிறைவேறாத ஆறு விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்துட்டு அமைஞ்சிருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் தான் இது போல் இறைசக்தி, பிரபஞ்ச சக்தி எல்லாமே வந்துட்டு தங்களுடைய அதிசக்தி வாய்ந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நேரத்தை எல்லாம் நமக்கு ஒதுக்கி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு கலவையாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்னன்னே தெரில, இந்த வீக் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு ஏஞ்சல் வீக் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். எல்லாமே வந்துட்டு அற்புதமாக வந்துட்டு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குது. அதனால் நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் ஃபாஸ்ட்டாகவே வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்தின் ஆறாம் தேதி, தை மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான கிருத்திகையானது இன்னைக்கு அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். கிருத்திகை அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்துட்டே இருக்குது அப்படின்னாலும் வருடத்தில் மூன்று முறை வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது ஆடி கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, அடுத்தது பார்த்திங்கன்னா தை கிருத்திகை. அதுவும் இந்த தை கிருத்திகை வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. ஏன்னா அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான் ஆறு முகங்கள் கொண்டவர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த முருகப்பெருமானுக்கு உரிய இந்த ஆறுங்கிற எண்ணு இன்னைக்கு நமக்கு அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னு கூட சொல்லலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் ஆறாம் தேதி, அடுத்தது தை மாதத்திலே இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி. இதில் வர ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகையாச்சா, கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதும் ஆறு கார்த்திகை பெண்களை குறிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்குது. அதனால் ஆறு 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 அப்படிங்கிற சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஆறு சொட்டு ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு விட்டு குளிங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்த்தா கூட அது போல் தண்ணீரை ரெடி பண்ணி உங்களுடைய முகம் கை காலெல்லாம் கழுவிக்கோங்கன்னு சொல்லி நேற்று வந்து மதியம் வீடியோ போட்டிருந்தேன். இவை தாண்டி இன்னைக்கு ஆறு குறிப்பிட்ட பொருட்களை ஒன்று சேர்த்து வைப்பதன் மூலமாக நம்மளுடைய வம்சத்திற்கே கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து ஒரு தனி பதிவாக நேற்று இரவு வந்து போட்டிருந்தேன். இந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான பரிகாரத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதில் உங்களுடைய முக்கியமான ஆறு கோரிக்கைகளை நீங்கள் ஈஸியாகவே வந்துட்டு நிறைவேற்றிக்க முடியும். அதுவும் ஆறு நாளைக்குள்ளாரையே வந்துட்டு நிச்சயம் வந்து நடந்துடும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். மேலும் பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் யாரும் பெரும்பாலும் அசைவம் செய்ய மாட்டாங்க. ஒருவேளை செய்கிற பழக்கம் இருந்துச்சு, சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். இதில் ஒரு மந்திரம் வந்து சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தை மட்டும் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலோ அல்லது அசைவம் சாப்பிட்ருந்தாலோ நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் மனசுக்குள்ளே மட்டும் நினச்சி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்ததாக இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஏன்னா நான் சொன்ன இந்த சேர்க்கை எல்லாமே நமக்கு இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே அமைஞ்சிருக்குது. ஆனால் இந்த கிருத்திகை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒம்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்குள்ளே செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு தேவையானது எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. நல்லதாக ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் குங்குமம், அது கூட கொஞ்சம் ஜவ்வாது, இது ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து இதில் தண்ணீரோ அல்லது பன்னீரோ ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பேஸ்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட குங்குமம் மட்டும் இருக்குது, ஜவ்வாது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பச்சை கற்பூரத்தை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். எங்கள் வீட்டில் இது ரெண்டுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேனா வந்து தேவைப்படுது. நீங்கள் ரெட் கலர் எடுத்துக்கலாம் அல்லது ப்ளூ கலரும் எடுத்துக்கலாம். சிகப்பு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா ரெட் கலருக்கு நம்மளுடைய விருப்பங்களை எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துறது ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் ரெட் கலர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மட்டும் ப்ளூ கலர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஆறுங்கிற எண்ணிக்கையில் துவரம் பருப்பு வந்து தேவைப்படுது. ஆறு எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி ஸ்டார் சிம்பிள் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உரிய சட்கோணம் இது. இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க.
வரைஞ்சிட்டு இதனுடைய அந்த ஆறு முக்கோணம் கொண்ட பகுதி இருக்குது இல்லையா, இங்கே தான் உங்களுடைய விருப்பத்தை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதணும். உங்களுக்கு ஒரு விருப்பம் தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் அந்த ஒரே விருப்பத்தையே எழுதலாம். ஒரு உதாரணத்துக்கு பணம் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது, அந்த பிரச்சனை தான் எனக்கு இந்த ஆறு நாளைக்குள்ளே சால்வ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா எல்லா முக்கோணத்துலேயுமே பணம் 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 அல்லது மணி மணி மணின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இல்லை எனக்கு வேலையும் வேணும், குழந்தை பாக்கியமும் வேணும், திருமணமும் வேணும், தொழிலும் நல்லா போகணும், பணமும் வேணும் அப்படிங்கும்போது இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் ஒவ்வொன்றா வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நடுவில் வந்துட்டு முருகப்பெருமானுடைய ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த சட்கோணத்துக்கு நடுவில் ஆறு துவரம் பருப்பையும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன கோரிக்கை எழுதுனீங்களோ அது ஆறு விதமான கோரிக்கையாக இருந்தாலும் சரி, ஒரே கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே நிறைவேறிட்ட மாதிரி பாசிட்டிவாக உங்கள் மனசில் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணணும். நிறைய வந்து பணம் சேர்ந்துட்ட மாதிரியும், நல்ல வேலை கிடச்சிட்ட மாதிரியும், அழகான குழந்தை பிறந்துட்ட மாதிரியும், திருமணம் நல்லபடியாக நடந்துட்ட மாதிரியும், சொந்த வீடு அமைஞ்சிட்ட மாதிரியும் அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு விருப்பமும் நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஆறு ஆறு முறை வந்து எழுதுங்க. ஒரு விருப்பம் நடந்துருச்சு அப்படிங்கும்போது இப்போ அஞ்சு லட்சம் பணத்துக்காக எழுதியிருக்கீங்கும்போது ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டதுன்னு ஒரு ஆறு முறை வந்து எழுதுங்க. அடுத்ததாக இன்னொரு முக்கோணத்தில் வேற என்ன கேட்டிருந்தீங்க, வேலைன்னு எழுதியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு நீங்கள் நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஆறு முறை எழுதுங்க. ஒரு விருப்பமாக இருந்தால் ஒரு ஆறு முறை எழுதுங்க. ஆறு விருப்பங்கள் எழுதுனீங்கன்னா ஒவ்வொரு விருப்பத்தையும் ஆறு ஆறு முறை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை வந்து உச்சரிங்க. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாஷ்ரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. இதுதான் அந்த மந்திரம். சொல்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆறு முறை வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சுத்தமாக இருக்கிறவங்க சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஜஸ்ட்டு வந்து அந்த விருப்பங்கள் நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் அந்த பேப்பரில் துவரம் பருப்பு வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த துவரம் பருப்பு மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் ஏதாவது பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு நீங்கள் இதை உணவாக வந்து போட்டுருங்க. இந்த பேப்பரை மட்டும் நீங்கள் மடித்து உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் படம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் அதை மடித்து இந்த படத்துக்கு பின்னாடி வைக்கலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இது வேறு எங்கே வச்சா சேஃபாக இருக்குமோ அங்கே வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பீரோவில், பெட்டுக்கடியில், பில்லோ கவர்லன்ட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு ஆறு நாட்கள் வந்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தைப்பூசம் வரும் இல்லையா, அந்த தைப்பூசம் நாள் அன்னைக்கு வரைக்குமே இது அப்படியே வந்து இருக்கட்டும். தைப்பூசம் முடிந்த அடுத்த நாள், அதாவது பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரித்து இதனுடைய சாம்பலை வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க. இந்த ஆறு நாட்களுக்குள்ளரையே நிச்சயமாக நீங்கள் என்ன விருப்பங்கள் வந்து எழுதியிருந்தீங்களோ அது நிச்சயம் வந்து நிறைவேறி இருக்கும். கொஞ்சம் சின்ன விஷயமா இருந்தால் சீக்கிரம் நடந்துடும். பெரிய விஷயமா கேட்டிருந்தீங்கும் போது அதுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். கரெக்டான சமயத்தில் அந்த விருப்பம் வந்து நிறைவேறிடும். முடிஞ்சால் தினந்தோறுமே இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் எடுத்து அந்த கோரிக்கை நிறைவேறிட்ட மாதிரி எழுதியிருப்பீங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் படிக்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை அதுவும் இந்த சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.